பிறக்கிற எல்லாருமே ஒரு நாள் இறக்க போகிறோம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த இறப்பு நாள் தெரிஞ்ச அப்புறம் அந்த பேஷண்ட்டோ அந்த உயிர் வந்து அது எடுத்துக்கிற விதம் வந்து ரொம்ப சில சமயம் மோசமாக இருக்கும்போது, அவங்க பயப்படும் போதோ, அவங்க அதை வந்து எதிர்கொள்ள திராணி இல்லாத போதோ, அந்த மாதிரி ஆட்கள் நமக்கு க்ளோஸ் ரிலேஷனாக இருக்கும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது? அவங்கள ஹேண்டில் பண்ணும்போது எனக்கு சில சமயம் என்னோட இமோஷனில் கோவம் கூட வருது. அவங்க இது எப்படி இந்த லைஃப் முடியும், இன்னொரு லைஃப்க்கு போகணுமேன்னு. பட் அதை சொல்லவும் முடியல. அவங்கள ஹேண்டில் பண்ணுற விதம் எப்படின்னு நீங்கள் எனக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணணும், அட்வைஸ் பண்ணணும்.
எதுக்கு உங்களுக்கு வயசு கம்மியாக இருக்கவங்க சின்னவங்களுக்கு எல்லாமே நான் இப்படி வாயடிச்சே போகிறது என்னத்துக்குன்னா, இப்போ புரிஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போவே புரிஞ்சேன் இந்த உடல்ன்றது நான் பூமியிலேருந்து பூமியில் ஒரு பாகம் நான் எடுத்து மண் எடுத்து இப்படி பண்ணியிருக்கிறேன். ஆனால் அது இப்போவே புரிஞ்சிருச்சுன்னா ஒரு நாள் திருப்பி மண்ணாக போகணும்னு நல்லா தெரியுது. இப்போவே அறிவிருந்தா அப்படியே விட்டுட்டான். நான் எப்பவுமே இருக்க போகிறேன், நான் எங்கேருந்தோ வந்துட்டேன், நான் கடவுள் என்ன உருவாக்கிட்டாங்க, சொர்க்கத்துலேருந்து வந்துட்டேன், நான் அப்படி பண்ணிக்கிறேன், ஏதோ சாக்கு என்ன கட்டுக்கதை எல்லாம் நீங்கள் சொல்லி போயிட்டீங்கன்னா வயசான அப்புறம் இப்போ புரிஞ்சுக்கிற மனநிலை இருக்குதோ இல்லையோ, இப்போ போய் நீ சாக போகிற மண்ணு மண்ணு தானேன்னு சொன்னால் வேறு மாதிரி ஆகிடும். இப்போ இங்கே சத்சங்கில் உட்காந்துருக்கீங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு இப்போ புரிஞ்சுக்கணும், இது மண் எப்படின்னா மண்ணாக போகுது. இப்போ புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னா உள்ளே போட்டப்போ புழு பிடிச்சிக்குமே, அப்போ புரியும். ஆனால் போய் ஹாஸ்பிட்டலில் யாரோ புஷ் புஷ்ன்னு இருக்கிறாங்க, அவருக்கு போய் மண்ணு மண்ணு தான் சொல்ல முடியுமா? ஆரோக்கியமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்ல முடியும். நான் நீங்கள் புஷு புஷ்ஷுன்னு இருந்தால் இப்போ போய் சொல்ல முடியுமா? ஒன்றும் ஆகாதுமா, ஒன்றும் ஆகாதுமா, நல்லாவே இருப்பீங்க, நீங்கள் எப்படி 1000 வருஷம் வாழ போகிறீங்க சொல்ல தேவை வந்துடும். எப்போ நாம் இந்த மாதிரி அடிப்படையான உண்மையை சொல்ல முடியலையோ, இது ரொம்ப அசிங்கமான வாழ்க்கை. இது ஒரு உங்களுக்கு ரொம்ப, இது நம்ம நாட்டில் நம்ம கலாச்சாரத்தில் இது ரொம்ப முக்கியமான பொறுப்பு. என்னன்னா, அநாதி காலத்துலேருந்து பையன் வேணும், நமக்கு பையன் வேணும்னு அழுறாங்க. பையன் வேணும்னு கேட்டது ஏதோ சம்பாதிக்கிறான்றதுக்காக இல்லை, முக்தி கிடைக்கணும். முக்தி கிடைக்கணும்னா தேவையானது பண்ணுவான் நமக்கு. அந்த டைமில் நான் போகிற டைமில் தேவையானது பண்ணுவான். பொண்ணு எதுக்கு பண்ண மாட்டாளான்னு கேட்டால் நீங்கள் இப்போ கேட்க முடியும். பட் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பொண்ணு கல்யாணம் பண்ணி வேறு ஏதோ வீட்டுக்கு போகிறாள், அவள் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் அவள் நடந்து வரணும், அதுக்குள்ளே போயிடுவீங்க நீங்கள். இப்போ ஏதோ அமெரிக்காவில் இருக்கிறாங்க, எப்படி வரமாட்டாங்க, அது வேறு விஷயம்.
பட் எங்கேயோ அங்கேயோ எங்கேயோ இருந்தீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா ஓடி வந்துடுவாங்க. அப்போது ஒரு 10-20 கிலோமீட்டரில் இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவள் ஏதோ கையில் குழந்தை வச்சிருப்பாளோ என்னமோ பண்ணியிருப்பாளோ என்னமோ அவளுக்கு அவள் வாழ்க்கையில் அங்கேருந்து நடந்து அவள் வரப்போகிறாளா? 13 நாள் ஆகும் அவள் வர்றதுக்கு. அதனால தான் 13 நாள். இதனால பையன் இருந்தால் வீட்டில் இருப்பான், எதனால் சாகிற நேரம் வந்தால் ஏதோ நமக்கு ஒன்று பண்ணுவான், பையன் பையன் நமக்கு வந்துடுச்சு. இப்போது இது ஒரு ரொம்ப முக்கியமான பொறுப்பு. தாய் தந்தைக்கு வயசு ஆக ஆக அவருடைய ஆன்மீக நோக்கம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலன்னா அவருக்கு அந்த ஞாபகப்படுத்தலைன்னா நீங்கள் குழந்தையாக இருக்கிறதுல அடுத்த தலைமையாக இருக்கிறதுல ஒரு அடிப்படையான கடமை பூரைக்காமல் நீங்கள் இருக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ ஹாஸ்பிட்டலில் இறக்குற நேரத்தில் போய் சொல்கிறது கஷ்டம். இவ்வளோ வருடம் இருந்தாங்களே, எவ்வளோ வயசாக இருக்கு? ஆ ஐயோ அப்படின்னு 50க்கு சொல்ல ஆரம்பிக்கணும் தானே கிளாஸு. 48க்கு சன்னியாசம் எடுக்கணும் இந்த கலாச்சாரத்தில், தெரியுமா? இது வர்ணாசிரம தர்மம்னு என்னன்னா, பிறந்த நாள்லேருந்து 12 வயசு வரைக்கும் ஒன்றும் பண்ணக்கூடாது குழந்தை, சும்மா விளையாடிக்கணும், சாப்பிட்டுக்கணும், தூங்கிக்கணும். உடலில் மூளை வளரணும், எது பண்ணக்கூடாது, உபயோகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. இவ்வளோ மூளையை உபயோகப்படுத்த முயற்சி பண்ணால் குறைஞ்சு போகுது அது. அதனால நல்லா விளையாடிக்கணும், நல்லா சாப்பிட்டுக்கணும், நல்லா தூங்கிக்கணும் 12 வயசு வரைக்கும், அவ்வளோதான். 12லேருந்து 24க்கு பிரம்மச்சரியம்னு சொல்லுவோம். இது என்னன்னா ஒரு உறுதி எடுப்பான். நான் கல்விக்காக ஒரு உறுதி எடுப்பான். 12 வருஷம் போய் ஏதோ ஒரு குரு கிட்ட இருப்பான், என்னமோ அவர் கற்றுக்கிறான், ரொம்ப ஒரு உறுதியான நிலையில். 24 ஆயிடுச்சுன்னா அவனுக்கு குடும்பத்தை ஆர்வம் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்குவான், இல்லைன்னா சன்னியாசி ஆயிடுவான். அந்த காலத்தில் எல்லாமே ஒரு 70% குடும்ப நோக்கத்தில் போனாங்க, ஒரு 30% சன்னியாசியாக போனாங்க. ஜனத்தொகை தானாகவே கண்ட்ரோலாக இருந்தது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 48 வரைக்கும் அப்படின்னா 24 வருடம் கல்யாணத்தில் இருக்கிறது. உங்களுக்கு உங்கள் 24th wedding anniversary உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா உங்கள் குழந்தை 20 வயசு தாண்டிட்டாங்க. அவர் 20 வயசு தாண்டிட்டாங்கன்னா அவருக்கு நீங்கள் கொஞ்சம் போகணும்னு அவருக்கு ஆசை. இல்லை அவர் போகணும், இல்லை நீங்கள் போகணும். இப்போ இந்த காலத்தில் அவர் அனுப்பிடுவீங்க. அந்த காலத்தில் எல்லாம் விவசாயத்தில் இருக்கிறதுனால அந்த பையனுக்கு விட்டுட்டு இவர் போயிடுவாங்க. 48க்கு எங்கே போகிறது? இந்த கணவன் மனைவி பிரித்து ரெண்டு தனியான இடத்துக்கு போகிறாங்க, சன்னியாசம் எடுத்துட்டு கல்விக்காக திருப்பி. இப்போ உள்தன்மைக்காக தேவையான கல்வி 12 வருஷம், 12 வருஷம் சாதனை பண்ணி 60 வயசு அப்போ திருப்பி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த சடங்கு மட்டும் அப்படியே வச்சுருக்கீங்க, வீட்டில் கூடியே இருக்கிறீங்க, திருப்பி கல்யாணம்.
அப்படி இல்லை, 12 வருஷம் தனியாக போய் வந்தால் முதல் தடவை கல்யாணம் பண்ணப்போ உடல் ஆர்வத்தினாலேயோ மன ஆர்வத்தினாலேயோ கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போது வேற ஒரு நிலைக்கு இந்த உயிர் கொண்டு வந்து இப்போ 2 பேர் சேர்ந்தாங்கன்னா இது ஒரு பிரமாதமான விஷயமா இருந்தது. அந்த 60 வயசுக்கு நடக்கிற கல்யாணம் 20 வயசுல நடந்ததுக்கு மேலே ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறாங்களா இல்லையா? என்னத்துக்குன்னா அது உடல் ஆர்வத்துக்கு நடந்துருச்சு. இப்போது எல்லாமே புரிஞ்சு விழிப்புணர்வாக 2 பேரும் கூட வர்றாங்க, பிரமாதமாக இருந்தது. அதுக்கப்புறம் 2 பேர் போய் காட்டில் வாழிக்கிறாங்க. 48லன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கணும் நீங்கள். 76க்கு இப்போ சொல்ல போனால் அவர் என்ன நினைக்கிறாங்க, ஓ நான் போகணும்னு நினச்சிக்கிறாங்க இவர் நினைப்பாங்க. இப்போ கீழே விழுந்த ஆளுக்கு அதில் சொல்ல முடியாது, நல்லா நின்று இருக்கிற ஆளுக்கு சொல்ல முடியும் தானே. ஆள் கீழே விழுந்த அப்புறம் சொல்ல போனால் அசிங்கமாயிடும். இப்போ ஏதோ கொஞ்சம் சுக்கமாக வச்சுக்கணும், கொஞ்சம் அறிவாக இருக்கப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் சொன்ன போனால் கஷ்டமாயிடும். அதுக்காக தான் ஏதோ கீதா படிச்சுக்கிறதோ இன்னொன்று படிச்சுக்கிறதோ, அம்மா இது படிக்கும் நான் இல்லை கிருஷ்ணன் சொல்கிறான்னு அவர் படிச்சுக்கிறாங்க கொஞ்சம். நீங்கள் சொன்னால் கொஞ்சம் அசிங்கமாயிடும் அதே வார்த்தை. அவன் முதல்ல ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அவனுக்கு ஒன்றும் நம்ம பண்ண முடியாதே, அவன் இல்லையே இங்கே. அதனால அவன் இப்படி சொல்கிறான்னா கொஞ்சம் ஏதோ புரியுமோ என்னமோ, வாய்ப்பு புரியுமோ இல்லையோ தெரியாது, ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பு உருவாக்கலைன்னா நீங்கள் ஒரு அடிப்படையான கடுமையில் நீங்கள் தோல்ன மாதிரி தான். ரொம்ப அடிப்படையான கடுமை இது. என்னத்துக்குன்னா ஒரு மனிதனுக்கு உடல்ன்றதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. அது முடிஞ்சு போகுதுன்னு தெரிஞ்சால், அது மட்டும் தெரிஞ்சிருந்தா எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ பதற்றம். அதுக்கு மேலே இன்னொன்று உணர்வில் இருந்தால் தானே சரி இது கொடுக்கணும்னா இது கொடுத்துடலாம். உங்ககிட்ட வெறும் ஒரே ஒரு ரூபாய் இருக்குது, எவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஒரு ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்க. அது வந்து யாரும் எடுக்க வந்தால் உயிருக்கு மேலே அது முக்கியமாக போராடுவீங்களா இல்லையா? உங்ககிட்ட 100 ரூபாய் இருக்குது, ஒரு ரூபாய்க்கு யாரும் ரொம்ப சண்டை போட்டால் போயா வீசிட்டு போய்க்கிறது தானே. என்னத்துக்கு இன்னொன்று இருக்கிறதுனால. இது அப்படி தான். உடல் தாண்டி இன்னொன்று நம்ம கையில் இருந்தால் உடலை இந்த பூமி நம்ம இழுத்துனா சே எடுத்து போடேன்னு விட்டுட்டு தான். இது மட்டும் இருந்தால் போராடுறது, என்ன பண்ணாலும் விட மாட்டோம்.